எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல் வந்து இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு என்ன அப்படின்னா, சர்க்கரை நோய் பற்றி தான் பார்க்க போறோம். எவ்வளவு சொன்னாலும் இந்த சர்க்கரை நோய் வந்து ஒரு தொடர்கதை தான். கன்னித்தீவு சிந்துபாத் கதை மாதிரி தான். எவ்வளோ சொன்னாலும் வந்து சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துகிட்டே இருக்கும். இருந்துகிட்டே இருக்கக்கூடிய வியாதி தான் இது. ஒவ்வொன்றும் ரொம்ப கொடூரமான பேஷண்ட்டுங்களை தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். ரொம்ப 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 பயமா இருக்கு. அந்த மாதிரியான பேஷண்ட்டுங்களை தான் பார்க்குற மாதிரி இருக்கு இப்போ. ஆனால் இந்த வீடியோ மூலியமா நான் திரும்ப உங்களுக்கு சொல்றேன், இந்த உலகத்திலேயே சர்க்கரை நோயை குணமாக்கக்கூடிய ஒரே நபர் நான் தான் சொல்லி முதலிலேயே நான் பதிவு செஞ்சிடறேன். எளிமையான இந்த நோயை மிகவும் கடினமாக ஆக்கிக்கொள்ளும் மனோபாவம் தான் இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு இருக்கிறது. எப்படியாவது இதை குணப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல முடிஞ்ச வரைக்கும் நல்ல பெரிய டாக்டரா பார்க்கணும், லட்சக்கணக்கில் செலவு பண்ணாலும் சரி இந்த நோயை வந்து உடனடியாக குணமாக்கணும், இல்லைன்னா மிக சிரமத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய வாட்ஸ்அப்ல இருந்து, யூடியூப்ல இருந்து, நிறைய நோட்டீஸ்ல இருந்து, நிறைய பேப்பர் விளம்பரங்கள்ல இருந்து, அது மட்டும் இல்லை ஊடகங்கள்லையும் தொலைக்காட்சிகள்லையும் இதை பத்தி க பெரிய கொடூரமாக தான் சித்தரிக்கிறாங்க. ஆனால் நாம நினைக்கக்கூடிய அளவுக்கு அது கொடூரமான நோய் தான் இருந்தாலும் எளிமையான தீர்வு என்னிடம் உள்ள என்னிடத்தில் உள்ளது. எளிமையான தீர்வு. இப்ப சமீப காலமாக இப்போ இந்த ஒரு மாத லெவல்ல நான் பார்த்துட்டு இருக்கேன், டிவியில ஒரு விளம்பரம் ஒன்று வருது. ரொம்ப அற்புதமான விளம்பரம், மிகவும் அறிவு சார்ந்த விளம்பரம். அது மிக மிக அறிவு சார்ந்த விளம்பரம். அதை உணரக்கூடிய அந்த தகுதியும் திறமையும் நமக்கு இருக்காங்கிறத முதல்ல நம்ம யோசிக்கணும். அது என்ன விளம்பரம் அப்படின்னா, ஒரு ரெண்டு குழந்தைங்க ஸ்கூல்ல போயிட்டு வரும்போது பேசிக்கிறாங்க. முதல்ல காத்து, முதல்ல ஃபேன் சுத்தும், அப்புறமா கரண்ட் வருங்கிறான் ஒரு பையன். அவன் மனசுல ஏதோ தோணுது, இந்த ரைட் சகோதரர் விமானத்தை கண்டுபிடிச்ச மாதிரி அந்த சின்ன பிஞ்சு வயசுல என்னமோ தோணுது. முதல்ல ஃபேன் சுத்தும், அப்புறம் கரண்ட் வருங்கிறான். ஆனா கூட வர பையன், ஐயா கரண்ட் இருந்தாதான் ஃபேன் சுத்தும், கரண்ட் இல்லைன்னா ஃபேன் சுத்தாதுங்கிறான். இப்ப இது நீங்க மா இது நீங்க பாத்தீங்கன்னா ஒரே ஆச்சரியமா இருக்கும். ஆனா ஒரு பையன் சொல்றது உண்மை மாதிரியும் ஒரு பையன் சொல்றது பொய்யுங்கிற மாதிரியும் தெரியும், நிச்சயமா தெரியும். தொண்ணூத்தி ஒன்பது இல்ல நூறு சதவீதமே அந்த விளம்பரத்தை பாக்குறவங்களுக்கு வந்து என்னடா இந்த பையன் மடைய நாட்டம் பேசுறான், கரண்ட் இருந்தா தானே ஃபேன் சுத்தும். இப்ப நம்ம வீட்டிலேயே கரண்ட் போயிடுச்சுன்னா ஃபேன் நின்றுடும், அவ்வளவுதான். இதுதானே கான்செப்ட், இப்படிதானே வரணும், ஒரு விளம்பரம் அப்படிதானே வரணும். ஆனா அது ஏறுமாறா வருது. அந்த சின்ன பையன் சொல்றான், ஃபேன் சுத்துனாதான் கரண்ட் வருங்கிறான்.
இந்த பெரிய பையன் சொல்றான், அவனை பார்த்து கிண்டல் அடிக்கிறான், நக்கல் அடிக்கிறான், கரண்ட் இருந்தா தானே ஃபேனே சுத்துங்கிறான். அப்புறம் ஸ்கூலுக்கு போனோம்னா அந்த பெரிய பையன் வந்து மற்ற பிள்ளைகள் கிட்ட சொல்றான், இவன் பாரு இந்த மாதிரி சொல்றான், ஃபேன் சுத்தினாதான் கரண்ட் வருமா, கரண்ட் இருந்தா தானே ஃபேன் சுத்தும் அப்படின்னு சொன்னோன்னா எல்லா குழந்தைகளும் அந்த வகுப்பறையில் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் அந்த சின்ன பையனை கேலி கிண்டலும் பண்றாங்க. அப்புறம் அவருடைய தகப்பனாரா யாருன்னு தெரியாது, ஏறக்குறைய எல்லா குழந்தைகளையும் கூட்டிட்டு போய் அந்த காற்றாடி சுத்துற இடத்துல போய் காமிக்கிறாங்க. அந்த காற்றாடி, அதாவது மின்சாரத்தை தயார் பண்ணக்கூடிய அந்த காற்றாடி, காற்றாடை, இது அந்த என்னமோ சொல்லுவாங்கல்ல, காற்றாலையில இருந்து மின்சாரம் தயார் பண்ற மாதிரி அந்த காத்துல வரும்போது அந்த ஃபேன் சுத்துது, சுத்தும் போது அந்த ஆர்மேச்சர் சுத்தும் போது அதுல இருந்து தான் கரண்டே வருது. இயற்கையான விஷயமே அதுதான். கரண்ட்டுன்னு ஒண்ணு தனியா கிடையாது, டைனமோ அது, அதுக்கு பேர் டைனமோன்னு சொல்றது. காந்த புலத்தை சுத்தியும் வச்சு நடுவுல ஒரு இரும்பை சுத்த விட்டோம்னா அந்த காந்த புலத்துல வெளியில வரதான் மின்சாரம். இதை வச்சுதான் மின்சாரமே கண்டுபிடிக்கிறான். அந்த ஃபேன் சுத்த வைக்கிறத வந்து அனல் மின் நிலையத்துல சுத்த வைக்கிறான், நிலக்கரி மூலியமா சுத்த வைக்கிறான், அல்லது டேம்ல இருந்து தண்ணி வரும்போது அந்த தண்ணிக்கு நடுவில் ஒரு ஃபேன் விட்டு அதை சுத்த வைக்கிறான். இப்ப மேட்டூர்ல இருந்து வர்றதெல்லாம் நீர் மின் நிலையம்னு சொல்லுவாங்க, நீரினால் வரக்கூடிய மின் மின் நிலையம்னு சொல்லுவாங்க மின்சாரம். அது வந்து நீரினால் வரதில்லை, அந்த ஃபேனை வந்து வேகமா சுத்த வைக்கிறது அந்த தண்ணி சுத்த வைக்கிறது. அப்ப அந்த ஆர்மேச்சர் சுத்தும் போதுதான் உங்களுக்கு கரண்ட், மின்சாரமே இப்படிதான் கண்டுபிடிச்சது. இதுதான் அடிப்படை. இப்ப இந்த இடத்துல இது அப்படியே நம்ம எடுத்துக்கோ, ஒரு அற்புதமான விளம்பரம். அந்த விளம்பர கம்பெனியினுடைய பெயர், அந்த விளம்பர நிறுவனத்தினுடைய பெயர், அந்த கம்பெனியினுடைய பெயர், அந்த காற்றாலை தயார் பண்ணக்கூடிய அந்த கம்பெனியினுடைய பெயர் வந்து அதானி குழுமம்னு போறார். ரொம்ப அற்புதமான விளம்பரம் சார் அது. அறுபது வயதை கடந்தவர்களுக்கு கூட அந்த அறிவு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இப்ப இதை அப்படியே நீங்க சர்க்கரை நோய்க்கு எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியா புரியும். இப்ப நான் சொல்ற இந்த கான்செப்ட் உங்களுக்கு ரொம்ப ஈஸியா புரியும். இதை அப்படியே சர்க்கரை நோய்க்கு எடுத்துக்கோங்க. உணவினால் சர்க்கரை நோய் வந்ததா அல்லது சர்க்கரை நோய் வந்ததுனால உணவு கட்டுப்பாடு வந்ததாங்கிறதான் கேள்வி. இப்போ இது கோழி முதலா முட்டை முதலான அதுல கண்டுபிடிக்க முடியாது. பட் இதுல ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். எதனால இப்போ உங்களுக்கு வந்து டைப் டூ வருது அப்படின்னா ரொம்ப நாள் நீங்க சர்க்கரை நோயில இல்லாத நிலையில தான் இருந்தீங்க. அப்ப இப்ப புதுசா வருது சர்க்கரை நோய் வருதுன்னா என்ன அர்த்தம்? அப்ப எடுக்கக்கூடிய உணவு முறைகள்ல அது சேச்சுரேஷன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாடி வந்து அதனுடைய சேச்சுரேஷன், அதாவது பூரித கரைசல் ஆயிடுச்சு. சர்க்கரையா அதிக சர்க்கரை சத்தே உள்ள போய் போய் அதை ஜீரணிக்க முடியாத நிலைமைக்கு உடல் வந்துட்ட பிறகுதான் சர்க்கரை நோய்ங்கிற அந்த அந்த நோயே வெளியே தெரியும். அஞ்சு வருஷம் கழிச்சுதான் உங்களுக்கு வெளியே தெரியும். அதுதான் ஆச்சரியம். இப்போ இதை நீங்க புரிஞ்சுக்கணும்ல, இது உணரணுமா இல்லையா? ஆதி என்ன அப்படின்னா கா அந்த காற்று காற்றாலே, அதாவது காற்றாடி அந்த ஃபேன் சுத்துனாதான் உங்களுக்கு ஆர்மேச்சர் வேலை செய்யும், கரண்டே வெளியே வரும். இதுதானே இயற்கை அடிப்படை, அதுதானே அந்த அடிப்படை. இந்த சர்க்கரை நோய்க்கு யோசிச்சு பாருங்க. இப்ப சர்க்கரை வருவதற்கு காரணம் என்னன்னா அது தொற்று நோய் அல்ல, ஒரு நோயும் கிடையாது, அது மாத்திரையால குணப்படுத்த முடியாது.
ஆனா மாத்திரையால குணப்படுத்துறேன்னு டாக்டரும் சொல்றான். எல்லாருமே மருத்துவம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. மருத்துவத்தால இன்றல்ல என்றும் அல்ல, இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் சர்க்கரை நோய்க்கு மருந்து இல்லை இல்லை இல்லைன்னு நான் பதிவு பண்ணிடுறேன். எந்த எந்த மருத்துவத்திலும் இல்லை. அது சித்த மருத்துவம், எல்லா நோய் எல்லா மருத்துவம் எடுக்கிற பேஷண்ட்டுகளையும் என்கிட்ட வந்திருக்காங்களே, எந்த மருத்துவத்திலையும் இந்த நோயை குணமாக்கக்கூடிய அந்த இது இல்லை, அறவே இல்லை சார், அது அறவே இல்லை. ஆக நீங்க எதனால அது வந்ததுன்னா உணவுனால வந்தது. அப்ப அந்த உணவை நீங்க என்ன பண்ண, அஞ்சு வருஷம் அதை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஜாஸ்தியாகி தான் அது வெளியே சிம்டமே காமிக்குது. சிம்டம் காமிக்கிறதுக்கே அஞ்சு வருஷம் ஆயிடும். அப்ப அந்த சிம்டம் வந்த பிறகு நீங்க என்ன செய்யணும், சர்க்கரை சத்துள்ள பொருட்களை பாதியா குறைச்சிட்டு மற்ற உணவுகளை சேர்ந்து அதோட ஃபுல் பண்ணும்போது வயிறு ரொம்ப சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். இது ஒன்று, இது ஒரு ரகம். சர்க்கரை அளவு ஏறாது, இது ஒரு ரகம். இன்னொன்னு என்னன்னா, நீங்க எவ்வளவு இட்லி சாப்பிட்டாலும் சரி அதுக்கு தகுந்த மாதிரி கொழுப்பும் புரோட்டீனும் கூடவே எடுத்துக்கணும். பத்து இட்லி சாப்பிட்றீங்கன்னா தாராளமா சாப்பிடுங்க. கூட வந்து முந்நூறு முந்நூறு கிராமுக்கு குறையாம மட்டன் எடுத்துக்கிட்டீங்கன்னா சர்க்கரை ஏறதில்லை, பெரும்பாலும் ஏறதில்லை, கொஞ்சமா ஏறும், அவ்வளவுதான். இந்த மாதிரி பல வகையான உணவுகள்லாம் நிறைய இருக்கு. நீங்க சாப்பிடக்கூடிய உணவுகள்லயே சர்க்கரை குறைக்கக்கூடிய அனைத்து ரகசியங்களும் நான் சொல்லி கொடுத்துட்டே இருக்கேன். ஆனா ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, அதிகபட்சமா பார்த்தா ஒரு இருபது பேர் முப்பது பேர் பாக்குறாங்க. இதுல என்ன காரணம் அப்படின்னா, சொல்றவங்க யாருன்னு தான் கவனிக்கிறாங்க. அதுதான் வருத்தமா இருக்கு. சொல்லக்கூடியவர் யார் அதான் கவனிக்கிறாங்க. இவனுக்கு என்ன தெரியும், உலகமே அதை நடங்கிட்டு இருக்கு, இவனுக்கு என்ன தெரியும் சர்க்கரை நோய் பற்றி, இந்த ஆளுக்கு என்ன தெரியும், ஒரு வீட்டில் உட்காந்து வீடியோ போட்டுட்டு இருக்கான், இவனுக்கு என்ன தெரியும், அப்படிதான் நினைக்கிறான். அதனாலதான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே இந்த மாதிரி அறிவியலிகள் நிறைய இருப்பாங்கன்னு வள்ளுவர் எழுதுறாரு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நான் என்ன சொல்றேன், ஒரு உணவு சாப்பிடுங்க, நீங்க பரீட்சித்து பாருங்க, சர்க்கரை ஏறுதா இல்லையா டெஸ்ட் பண்ணிக்கங்கிறாங்க. இந்த அடிப்படை கூட நீங்க செய்யலைன்னா எப்படி சர்க்கரை நோயிலிருந்து வெளியே வரும், எப்படி வெளியே வர முடியும்? நீங்க அந்த செல்லை தேய்ச்சி தேய்ச்சி செல்லும் தேய்ச்சிடும், உங்க கைரேகையும் தெரிஞ்சிடும். சர்க்கரை நோய்க்கு ஒருபோதும் மருத்துவம் என்றும் இல்லை, என்றும் இல்லை, என்றைக்குமே இல்லை. இந்த மனிதனை உயிரோடுற வரைக்கும் சர்க்கரை நோய்க்கு மருத்துவம் இல்லைங்கிறத முதல்ல உணருங்க. நீங்க சாப்பிடக்கூடிய உணவுகளே குறைக்கக்கூடிய ரகசியத்தெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். சப்ஸ்கிரைபரும் இல்லை, அது ஒன்றரை ரெண்டு வருஷமா அதே தான் போகுது, வியூஸும் ஜாஸ்தி இல்லை. இருக்கட்டும், என்ன ஒரு விஷயம் பாதிக்கும் போது நான் அதை வீடியோவா பதிவு பண்றேன். குணமாக்க வேண்டியது குணமாகாதது உங்களது, உங்க உடம்பு, அது உங்க உடம்பு. அது நாரி போய் தான் நீங்க சாகணும்னு விரும்புனீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. எளிமையாக குணமாகக்கூடிய இந்த சர்க்கரை நோய் மருத்துவத்துக்குள்ளார நுழைஞ்சு நாசமா போறக்கூடிய இந்த சமூக மத்தியில நான் இவ்வளவு கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்கிறேன். ஒரு பிரயோஜனமும் இது வரைக்கும் இல்லை. ஒரு கமெண்ட்ஸ் இல்லை, போன் பண்ணி கேட்கறது இல்லை. சார் யார் உங்களை குணப்படுத்துவா சொல்லுங்க பார்க்கலாம். யார் உங்களை குணப்படுத்துவா சொல்லுங்க, யார் குணப்படுத்துவா?
இந்த ஹரிச்சந்திரான்னு ஒரு படம், பழைய பழைய காலத்து படம் ஹரிச்சந்திரான்னு ஒரு படம். அதில் சிவாஜி கணேசன் ஆக்ட் பண்ணுவார், ஹரிச்சந்திரன் ஆக்ட் பண்ணுவார். அதில் ஒரு பாடல் வரும், யார் போய் சொல்லுவார் இந்த ஏழை வருந்தும் வேலை, யார் போய் சொல்லுவார், அவனிடம் யார் போய் சொல்லுவார், யார் போய் சொல்லுவாங்க. நோய் வந்துருச்சுன்னா இந்த மழை பெய்யும் போது சாக்கடை தண்ணி வரும். இந்த சாக்கடை எல்லாம் போன பிறகு இந்த ரோட்ல தண்ணி எல்லாம் வழிஞ்ச பிறகு குப்பையெல்லாம் ஒரு ஓரமா நிற்கும். அந்த மாதிரி உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களை நோய் வந்துருச்சுன்னா உங்களை ஒரு ஓரமா போய் ஒரு ரூம்ல போட்டுட்டு நீங்க சாகிற வரைக்கும் வேடிக்கை பார்த்து நீங்க செத்த வாட்டி புதைச்சிருவாங்க. இவ்வளவுதான் நடக்கும். இன்னைக்கு அன்பு செலுத்துற யாரும் உங்களுக்கு நோய் வாய்ப்பட்டுட்டீங்கன்னா உங்க மேல அன்பு செலுத்த முடியாது. ரொம்ப கொடூரமான வியாதி. சொல்லக்கூடிய விஷயங்களை புரிஞ்சுக்கங்க. மரணம்ங்கிறது எளிமையா ஏற்படணும். இன்னைக்கு நைட் படுத்தீங்கன்னா காலையில ஃபிளக்ஸ் போடணும். எல்லாருமே சொல்லணும், நேற்று சாயங்காலம் தானே என்ன பார்த்தார். மனைவி சொல்லுவார், நைட்டு என்கிட்ட பேசிட்டு ஒரு சொம்பு தண்ணி வாங்கி குடிச்சிட்டு தானே படுத்தார் மனைவி சொல்லி அழுகணும். அந்த மாதிரி இருக்கணும் மரணம். நாரி போய் சாகக்கூடாது. திரும்ப திரும்ப நான் சொல்றேன், எளிமையாக குணமாக்கக்கூடிய சர்க்கரை நோய். என்னுடைய வீடியோவை தவற விடாதீங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு இல்லாம இருக்கலாம், என்றைக்காவது ஒரு நாளைக்கு என்னுடைய தேவை உங்களுக்கு ஏற்படும். அன்னைக்கு நீங்க உங்களை குணப்படுக்கிறதுக்கு உதவும். அதனால நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னுடைய வீடியோவை தொடர்ச்சியா பாடுங்க. உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க சார். மறுபடியும் சொல்றேன், அது புண்ணிய காரியம் தான். நீங்க ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக குணமாகலாம். நூறு சதவீதம் குணமாகலாம். என்னென்ன உணவுகள்ங்கிறதெல்லாம் நான் ஏற்கனவே பல தடவை சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப அதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பேஷண்ட்டை பார்த்தேன் சார், ஒரு போன வாரம் ஒரு பத்து நாள் இருக்கு. முழங்கால கீழே கம்ப்ளீட் எல்லாமே அங்கங்க ஓட்டை, ஓட்டையில சீ வந்துட்டு இருக்கு, அங்கங்க பிளாஸ்டர் போட்டிருக்கு. அவர் சொல்றாரு, பதினஞ்சு லட்சம் செலவு பண்ணிட்டேன், பதினஞ்சு லட்சம் செலவு பண்ணிட்டேன் சார், எனக்கு குறையவே இல்லை. இப்போ மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன் சார், நிறைய மாத்திரை கொடுத்துருக்காங்க, இன்சுலினும் போட்டுக்கிறேன். இப்போ நூத்தி இருபத்தி ஏழு நூத்தி முப்பது இருக்கு சார். நான் காலையில பசி அடக்க முடியல, இட்லி தோசையெல்லாம் திங்கிறாரு. ஒரு கையேந்தி பவன் உட்காந்துட்டு காலையில ஏழரை மணிக்கு. பரிதாபமா இருக்கு. ஒரு எளிமையாக குணமாகக்கூடிய சர்க்கரை நோய் இது இவ்வளவு கஷ்டப்படுத்திக்கிறது பார்த்தா ரொம்ப சங்கடமா இருக்கு. இருந்தாலும் நான் சொல்றேன், இந்த பதிவை நிறைவு செய்ய நேரமும் வந்துட்டது. இப்ப நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன், கவனமா கேளுங்க. இந்த உலகத்திலேயே சர்க்கரை நோயை குணமாக்கக்கூடிய ஒரே நபர் நான் தான். பத்து பைசா செலவு இல்லாத உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். உங்களை நீங்க குணமாக்கிக்கங்க. மீண்டும் அடுத்த வீடியோல இதை விட என்ன சிறப்பா உங்களுக்கு நான் எல்லா தகவலையும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். பட் கேள்வி இல்லையே எனக்கு, அதுதானே இப்போ கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று, ஆசை பிறந்தது அன்று, யாவும் நடந்தது இன்றுன்னு சொல்லி சிவாஜி கணேசனுக்கு ஒரு பாடல் இருக்கும் அன்புக்கரங்கள். அதே மாதிரி எம்ஜிஆருக்கு ஆயிரத்தில் ஒருவன் ஒரு பாடல் இருக்கும். ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை, யார் என்ற எண்ணம் எந்த மனிதன் அப்படின்னு ஒரு பாடல் வரும். அற்புதமான பாடல். அந்த மாதிரி ஏன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லையே.
கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்லுவேன். கேட்காத வரைக்கும் நான் இப்படி கத்திக்கிட்டு தான் இருப்பேன். நீங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். நோய் அப்படியே தான் இருக்கும். அழுகி போய் சாகணும்னு விருப்பம் இருந்ததுன்னா இந்த வீடியோ இனிமேல் என்னை தொடாதீங்க. நல்ல ஆரோக்கியமாக வாழணும்னா என்னுடைய பதிவுகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பாருங்க. நல்ல விஷயம் சொல்றேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.